எங்களுக்கு மட்டும் எட்டு மணி ஆனால் வீட்டிலேருந்து ஃபோன் வரணும் எங்கே இருக்கீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு ஃபோன் வரணும் இவர் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பாரு ஜாலியாக நல்லது பண்ணுறதுக்கு நாங்கள் ஏன்டா யோசிக்கணும் இதை இப்படியே நாங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோன்றதான் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம் என்னோட மத்ராசி டீம் ப்ரெஸ் மீடியா தானு சார் ஆபி சௌத்ரி சார் இங்கே வந்திருக்கிற கெஸ்ட் ஃபேமிலி இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் நான் விழும்போது கை கொடுத்து எழும்போது என்னை தூக்கி விடுற என்னுடைய ஃபேன்ஸ் ஃபேன்ஸான என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் நன்றி ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இதுக்கு முன்னாடி அமரனுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப பெரிய நன்றி இது அமரனுக்கு அடுத்த படம் மதராசி பட் இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு யோசிச்சது என்னென்னா இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ஈவெண்ட் அப்படின்னா ஸ்டேஜ் முக்கியம் லைட்ஸ் முக்கியம் பர்ஃபார்மன்ஸ் முக்கியம் இந்த மாதிரி சூப்பரான ஆங்கர்ஸ் முக்கியம் பட் இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியம் க்ரௌட் ஆடியன்ஸ் நீங்கள் இல்லைன்னு வச்சுங்களேன் அதுவும் இப்படி ஒரு இதில் இப்போ ஆடியோ லான்ச்சுக்கு என்ன ஆகிடுச்சுன்னா க்ரௌடு முக்கியன்றத விட அந்த வென்யூ முக்கியமாக ஆயிடுச்சு சாய்ராம் காலேஜ் தேங்க்யூ நீங்களாம் காலேஜ் வரீங்களோ இல்லையோ நான் அடிக்கடி வந்துடுறேன் சாய்ராம் காலேஜுக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம சார் இருக்கார் எனக்கு தெரிஞ்சு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு தனி கோர்ஸ் வந்துடும் நினைக்கிறேன் சாய்ராம் காலேஜில் கொஞ்சம் நாளில் ஸோ எனக்கு ஒவ்வொரு முன்னாடி வரும்போது ஆடியோ லான்ச்சுக்கு போகிறோம் அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிலன்னு இருந்துச்சு இப்போ சாய்ராமுக்கு போகிறோம் நம்ம இடத்துக்கு போகிறோம் என்ன ஜாலியாக இருக்கும் அப்படின்றது தான் ஃபீல் இது நான் சும்மா நீங்கள் கை தட்டுவீங்க அப்படின்றதுக்கு சொல்லலை இங்கே இருக்கிற இந்த ஹீட்டில் இந்த வேர்வையில் கடந்த நாலு மணி நேரமாக நீங்கள் ஒரு எனர்ஜி கொடுத்துட்ருக்கீங்கல்ல வேற லெவல் இங்கே இன்னைக்கு மதராசி ஆடியோ லான்ச் இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மட்டும் போயிட்டு வரேன் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு போயிட்டு வரேன் ஒரு பதினாலு வருஷம் முன்னாடி பன்னெண்டு ஒரு பதினாலு வருஷம் முன்னாடி நான் வந்து ஆங்கராக இருந்த டைம் அப்போ வந்து ஏழாம் அறிவு படம் ரிலீஸ் அப்போது அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு இந்த மாதிரி நீங்கள் ஏழாம் வரை படத்தில் வந்து ஆடியோ லான்ச் நடக்குது அதுக்கு நீங்கள் ஆங்கராக பண்ண முடியுமான்னு ஏங்க எவ்வளோ பெரிய படம் எவ்வளோ பெரிய பெரிய காம்பினேஷன் இது இதை நான் பண்ணுறதுக்கு என்ன உடனே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே ஒத்துக்கிட்டேன் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் திரும்ப ஃபோன் வந்துச்சு இல்லைங்க அது கரெக்டாக வராதுன்னு நினைக்கிறேன் அது வந்து ஒரு ஹீரோ வச்சு போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால் நீங்கள் அதில் ஆங்கரிங் பண்ண முடியாது ஸ்கிரிப்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் எங்கள் இவ்வளோ பெரிய படத்தில் ஏதாவது ஒரு பார்ட்டாக இருந்தால் கூட எனக்கு ஓகே தான் அதனால் நான் வந்து பண்ணுறேன்னு சொன்னேன் அந்த ஷோ வந்து ஜெய் அண்ணை ஹோஸ்ட் பண்ணாங்க எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அதனால் நான் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் ஸ்டேஜுக்கு பின்னாடி சைடில் நின்று ஜெய் அண்ணனுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லிங்க் சொல்லிகிட்டே இருக்கணும் அந்த கேப்பில் வந்து நான் பார்த்தேன் பார்த்தா சூர்யா சார் உட்காந்துருக்காங்க முருகதாஸ் சார் உட்காந்துருக்காங்க பக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் சார் உட்காந்துருக்காரு செம்ம க்ரௌடு எல்லாமே இருக்குது அந்த கேப்பில் தான் அது தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது அதுவே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த அந்த ஆங்கரிங் சான்ஸ் நான் எதிர்பார்த்தது எதுக்கான இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடைச்சிதுன்னா நம்மளோட திறமையெல்லாம் ஏதாவது காமிச்சு முருகதாஸ் சார் படத்தில் எதாவது ஒரு ரோல் வாங்கிக்கலாமா அப்படின்னு ஆசையோடு தான் வந்தேன் ஆனால் ஸ்டில் அந்த ஷோவை நான் என்ஜாய் பண்ணேன் அப்படியே ஒரு சில வருஷம் கழித்து இன்னொரு ஃபோன் கால் வந்தது முருகதாஸ் சாரோட ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன்ஸில் ஒரு படம் பண்ணுறாங்க அவருடைய அசிஸ்டண்டை வச்சு நீங்கள் ஹீரோவாக நடிக்கணும்னு சொல்கிறாங்க அடடே இதுக்கு தானே நம்ம ஆசைப்பட்டோம் நம்ம ரெடின்னு சொல்லி போனேன் அதுதான் அந்த மான்கராத்தே படம் அந்த படம் ஆடியோ லான்ச்சில் வந்து முருகாஸ் சார் இருந்தாங்க சீஃப் கெஸ்ட் வந்து சங்கர் சார் அப்போ நான் பேசும்போது சொல்லியிருந்தேன் நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கே ஒரு நாள் நான் வந்து முருதா சார் டேரக்ஷனில் நடிக்கணும் சங்கர் சார் டேரக்ஷனில் நடிக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை அதுக்கு என்னுடைய திறமையும் வியாபாரத்தையும் நிச்சயமாக வளர்த்துக்குவேன் சொல்லி பேசியிருந்தேன் அப்போ அந்த ஆடியோ லான்ச் வந்தப்ப அப்போ தான் அந்த சோஷியல் மீடியா ஆரம்பித்த டைம் அதில் எல்லாருமே நிறையா கிண்டல் பண்ணாங்க ரெண்டு படம் ஓடிச்சுனா உடனே உனக்கு முருகதாஸ் படம் கேட்குதா சங்கர் படம் கேக்குதான்னு சொன்னாங்க ஆனால் அன்றைக்கி ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு விடாமல் உழைச்சா எனக்கே ஒரு நாள் அது நடந்துரும் நம்பிக்கை இருந்துச்சு நீங்கள் கை தட்டிக்கிட்டே இருந்தீங்க நான் ஓடிக்கிட்டே இருந்தேன் இன்னைக்கு மதராசி ஏஆர் முருகா சார் டைரக்ஷனில் நான் ஹீரோ இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் இது நான் மட்டும் உழைச்சி அப்படி பண்ணிட்டெல்லாம் கிடையாது நம்மால் ஒருத்தன் ஓடுறான்டா அவனை தட்டி கொடுறா தூக்கிட்டு போகணுடான்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் கை தட்டி என்ன தூக்கிட்டு வந்தீங்க நீக்கே வச்சிருக்கீங்க அந்த எனர்ஜியோட தான் இந்த படத்தில் நான் வேலை பார்த்துருக்கேன் ஏஆர் முருகா சார் நீங்கள் வந்து எல்லா ஹீரோஸ்க்கும் உங்களோட நடிக்கணும்னு ஆசை சார் என்ன உங்களுடைய படங்கள் அந்த மாதிரி உங்களுடைய முதல் படம் தலையோட தீனா அவருக்கு தலையான டைட்டில் கிடைச்ச படம் அந்த ஃபஸ்ட்டு ஷாட் ஞாபகம் இருக்குது அவர் அந்த தண்ணியில் அவருடைய கால் ஷாட் ஒன்று வரும் ஒரு கண்ணாடி ஒன்று உடஞ்சிருக்கிறதுல அவர் கண்ணு ஷாட் ஒன்று வரும் அது எனக்கு ஞாபகம் இருக்குது அதுக்கடுத்து நீங்கள் கேப்டனை வச்சு ரமணா பண்ணீங்க அது வரைக்கும் நம்ம பார்த்த கேப்டன் வேறு ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்த கேப்டனை மாஸ் லீடராக மாத்தினது ரமணா படமும் அவருடைய அந்த லுக்கும் பர்ஃபார்மென்ஸும் அதுக்கப்புறம் கஜினி சொல்லவே வேணாம் சூர்யா சாரை பயங்கரமாக நம்ம ரசிட்டு இருக்கும்போது அவருக்கு ரெண்டு ஷைடு இந்த பக்கம் வந்து சஞ்சய் ராமசாமின் பயங்கர ஸ்டைலிஷாக ஒரு லவ்வர் பாயாக ஒரு சைடு இன்னொரு சைடு அந்த மொரட்ட ஆக்ஷனாக அவருடைய லுக் அதுக்கப்புறம் துப்பாக்கி அது தமிழ் சினிமாவில் ஹீரோஸோட மாசை ரீடிஃபைன் பண்ண படம் அதில் விஜய் சார் எப்படி இருந்தாங்க அந்த ஐஎம் வெயிட்டிங்கிறது பயங்கர ஸ்பெஷல் அதுக்கப்புறம் நீங்கள் கத்தி பண்ணிங்க தர்பார் பண்ணீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ண ஹீரோஸ்லாம் பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இந்த பக்கம் சிரஞ்சீவி சார் இந்த பக்கம் மகேஷ் பாபு சார் அப்புறம் ஆமீர் கான் சார் சல்மான் கான் சார் இந்த வரிசையில் சிவகார்த்திகனையும் சேர்த்துட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இதெல்லாம் ரொம்ப சரியல் ரொம்ப சார் இதெல்லாம் நான் நான் இதுக்கு ஆசைப்பட்டு வரலை ஆனால் இந்த மாதிரிலாம் என்னைக்காவது நடக்கும்னு ஒரு துளி நம்பிக்கையோடு தான் இந்த மேடைக்கு வந்தேன் இதில் நான் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது முருதா சாரோடைய எனர்ஜி அவருடைய கதை சொல்கிற விதம் இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது எனக்கு இன்னொரு பர்சனலாக ஒரு கனெக்ஷன் இருக்குது முருகதாஸ் சார் உங்கள் பேரில் என் அப்பா பேரும் இருக்குது அது ஒரு கனெக்ஷன் என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நீங்கள் ரமணா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஐ திங்க் இன்றைக்கி அப்பா இருந்தால் பயங்கர ஹாப்பியாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆ இப்படி ஒரு டேரக்டரோட நம்ம பையன் ஒர்க் பண்ணுறான்னு சொல்லி உங்களோட படத்தில் இருக்க விஷுவல் ஆகட்டும் ஹீரோயிஸும் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் பஞ்சஸ் ஆகட்டும் ஃபைட் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் சார் இது நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க என்கிட்டையும் சொன்னீங்க இந்த கதை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எஸ்ஆர் கேக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இந்த எஸ்ஆர்கே பண்ண வேண்டிய படம் இந்த எஸ்கே பண்ணதே ஒரு பெரிய பெரிய வாக்கியம் சார் நான் எனக்கு தெரிஞ்ச அந்த டைலாக் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் அடுத்த வினாடிக்குள் ஒழித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம் அப்படின்னு அப்படி ஒரு ஆச்சரியம் தான் எனக்கு இந்த படம் நடந்ததும் உங்களோட ஒர்க் பண்ணதும் உங்களோட ஒர்க் பண்ண இத்தனை நாளும் நீங்கள் கொடுக்குற எனர்ஜி சார் வந்து ரொம்ப ரேராக தான் டென்ஷன் ஆவாங்க ஏன்னா ரொம்ப கூல் கரெக்டாக வேலை நடந்தால் போய்ட்டு அப்படி சாரையே டென்ஷன் ஆக்கிற குரூப் இருக்காங்க இங்கே அவரோட ஏடிஸ் ஸோ உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் ரொம்ப பெரிய நன்றி இது பெரிய ஜேர்னி சாரோட நம்மளால் நிறையா பேச முடியாது ஏன்னா சார் ரொம்ப ரொம்ப சீனியர் நான் டென்த்து படிச்சுட்டு இருக்கும்போது சாரோட ஃபஸ்ட்டு படம் வந்துச்சு இன்றைக்கி என் பொண்ணு செவன்த் படிச்சுட்டு இருக்கா ஸோ அதனால் அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்காது பட் உங்கள் ஏடி டீமோட தான் சார் நிறையா டைம் பண்ணிட்டே இருப்பேன் அது ஒரு செம்ம எனர்ஜி அந்த இந்த படம் மொத்த எக்ஸ்பீரியன்ஸுமே எனக்கு செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நீங்கள் இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஒரு ஜாலியாக அழகாக சிம்பிளாக அப்படியே லவ் போய் அப்படியே ஆக்ஷனுக்கு மாற்றியிருக்காங்க நான் ஒன்றுமே யோசிக்கல நான் சார் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும்னு நினச்சேன் அண்ட் முத முதல்ல சார் வந்து படம் பண்ணலான்னு சொன்னப்போ எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு சார் சார் சூப்பர் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் அந்த ஆப்பர்ச்சுனிக்கி நான் கதை இன்னொரு நாள் சொல்கிறேன்னு சொன்னாங்க அந்த கதை சொல்ல கதை கேட்க போகிற அன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட்டு போய் சாருக்கு ஃபஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சது சார் எனக்கு வந்து தீனா மாதிரி ரமணா மாதிரி கஜினி மாதிரி துப்பாக்கி மாதிரி ஒரு படம் வேணும்னு நான் கேட்கவே கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருந்தேன் ஏன் அப்படின்னா நான் நான் என் படங்களை பார்ட்டு எடுக்கவே ரொம்ப யோசிப்பேன் நான் இது வரைக்கும் ரீமேக் பண்ணதில்லை இருபத்தி மூணு படத்தில் அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தமிழ் சினிமாவோடய ஐகானிக் ஃபிலிம்ஸ் அதை திருப்பி பண்ணணும்னு நினைக்கிறதே தப்பு நான் ரசித்த படங்கள் அது பட் அதில் இருக்க இம்பேக்ட் கொடுக்குற அளவுக்கு ஒரு கதை தான் நான் நம்பிக்கையோடு போனேன் ஸோ அந்த ஃபஸ்ட் ஆஃப் சொல்லி முடித்தோடனே இன்டர்வல் கேட்டோன்னே எனக்கு பயங்கர குஷி ஆகிடுச்சு அப்புறம் செகண்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு ஐடியா மட்டும் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன்னு சொல்லி இந்த நரேஷன்லாம் ஒவ்வொரு நாளும் செம்மையாக இருந்துச்சு அது ஷூட்டிங் ஸ்பாட் எதுவாக இருந்தாலும் சார் ஒரு அழகான ஸ்மைலோடே இருப்பாங்க நான் ரொம்ப பெரிய டேரக்டர் நீ நீ ஜூனியர் அப்படின்றதெல்லாம் அவங்க கொடுக்கவே இல்லை ஒரு ஹீரோ அப்படின்னா அவங்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை தெளிவாக கொடுத்தாங்க அதனால்தான் சார் இன்றைக்கும் ஒரு டாப் டேரெக்டராக இருந்துகிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ ஸோ மச் சார் இந்த இந்த படத்துக்கும் இந்த ஜேர்னிக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் இப்போ அப்படியே நான் டீமில் ஒருத்தருக்காக வரேன் நான் ஆரம்பித்துக்கு முன்னாடி ப்ரொடியூசர் அவங்கள பற்றி பேசுகிறேன் திருப்பதி பிரசாத் சார் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அவர் வந்து வேட்டி சட்டை போட்டு ரொம்ப சிம்பிளாக சாதாரணமாக இருக்கார் அவர் அப்படி கிடையாது திருப்பதியில் பாதி அவரோட தான் சார் நம்ம வந்து சார் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணுது சார் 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 எனக்கு தெரியும் சார் திருப்பதியில் நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியும் சார் அப்படின்வேன் சார் வந்து திருப்பதியிலேருந்து எப்போ வந்தாலும் எனக்கு திருப்பதி கோயிலும் லட்டும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எப்போ வந்தாலும் அந்த லட்டு வாங்கிட்டு வருவார் எனக்கு லட்டுன்னு ஆசையாக வாங்கிறத பார்த்துட்டு எவ்ரி டைம் வரும்போது சார் லட்டு கொடுக்குதோ துட்டு எப்போ சார் கொடுக்குதோ அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன் ஃபர்ஸ்ட் லட்டு கொடுக்குதோ அப்புறமா தொட்டு கொடுக்குதோ அப்படின்னு சொல்லுவார் அவர் அவரோட பேசுகிறதே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் ஒரு பயங்கரமான ஆள் அது உங்களுக்கு இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி ஒரு படத்தை இப்படி எடுக்கணும்னு நினச்சது சார் இந்த படத்துக்கு நீங்கள் செலவு பண்ணியிருக்கிறது அதெல்லாம் ஃபஸ்ட்டு பேசும்போது இந்த காம்பினேஷன் அமைக்கிறது வந்து இது மாவீரன் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஆரம்பித்தது இந்த ஜேர்னி அப்போ நமக்கு இருந்த வியாபாரத்துக்குள்ளே ஆனால் முருகா சார் இதில் அகாமடேட் பண்ணணும் எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும் ஒரு படத்துக்கும் செலவு பண்ணணும் நான் அவர்கிட்ட சொன்னதாக தான் எனக்கு சேலரி பேசிக்காக என்ன சேலரியோ அதை கொடுங்க சார் நீங்க படத்துக்கு செலவு பண்ணுங்க சார் அப்புறமா ப்ராஃபிட் வரும்போது நான் அதுல ஷேர் பண்ணிக்கிறேன் சார்னு சொன்னேன் சூப்பர் சார் நல்லா சார் நம்ம இப்படி பண்ணுறது சார் அப்படின்னு சொல்லி சூப்பரா பண்ணார் பட் படத்துக்கு அவர் எந்த குறையும் வைக்காம அப்படி பண்ணிருக்காரு என்னையும் நல்லா பாத்துக்கிட்டீங்க சார் தேங்க்யூ ஸோ மச் சார் பிரசாத் சார் அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் வந்துடுறேன் சுதீப் எல்லாமே டிஓபி இப்ப சார் சொன்னார்ல விரல் வந்து ஆகிடுச்சின்னு சொல்லி உண்மையிலேயே நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறேன் இந்த விரல் போயிடுச்சு சார் அப்படின்னா விரல் போயிடுச்சா என்ன சாதாரணமா சொல்லிங்க அது விடுங்க அது பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை பார்த்தோன்னா திடீர்னு கேமரா பக்கத்தில் இருக்க மாட்டாரு எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு சிகரெட்டை இழுத்துட்டு அந்த குடுமையை அள்ளி முடிஞ்சாருன்னா கேமரா வச்சுட்டு சிவதாண்டம் ஆடிடுவார் அந்த மாதிரி ஒரு ஆள் ஆறு அண்ட் ரோப்பில் நான் ரோப்பில் இருக்கேன் இப்போ இந்த படத்தில் வந்து அபே வந்து என்ன பண்ணுவோம் சார் ஷார்ட் ரெடி சார் அப்படின்னு கூப்பிட்டு போவாப்புல அந்த ஷார்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னா எண்பது அடி ஹைட்டில் ரோப்பில் தொங்குறது அறுபது அடி ஹைட்டில் ரோப்பில் தொங்குறது நான் அந்த ஒரு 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 இருந்து சார் பாலத்தில் ஷார்ட் சார்ன்னு சொல்லி தூக்கி இந்த இருந்து நீங்கள் குதிக்கிற மாதிரி ஷார்ட் ஐயோ ஆக்ஷன்னா அளவுக்கு ஆக்ஷனாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் ஒரு ஷாட்டில் நான் இப்போ சாரி சொன்ன ஷாட் நான் மேலே ரோப் கட்டி ஏறிட்டே இருக்கேன் பக்கத்தில் அவரும் ரோப்பில் வந்து என்னை தாண்டி போயிட்டுருக்காரு சேட்டா எந்தால் இவடா ஷாட்டு ஷாட்டு ஒரு சாயா அடிக்குமோ அப்படின்னா சொல்ல டைவ் அடிக்கும் அப்புறமா சாயா அடிக்கும் அப்படின்வார் அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப அட்வென்ச்சரஸான ஒரு ஆள் சுதீப் பெலமே பட் கிரேஸி ஒர்க்கிங் வித் யோர் அதுவும் ஃபைட்டு அவரும் கெவினும் சேர்ந்து எடுத்துருக்க விதம் டெஃபினெட்டாக நீங்கள் லவ் பண்ணுவீங்க இப்போ ட்ரைலர் பார்க்குற எல்லாருமே ஆக்ஷன் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க கெவின் அண்ட் ஸ்டீஃபன் கிரேட் ஜாப் தேங்க்யூ அதுக்கப்புறம் ஆர்ட் டேரக்டர் அருண் மாவீரன் ஒர்க் பண்ணவர் மாவீரனில் நீங்கள் பார்த்த எல்லாமே மேக்சிமம் செட்டு தான் அதெல்லாம் ஒர்க் பண்ணவர் அவர் தான் இன்றைக்கி அந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது மாவீரன் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் ஃபிலிமாக வச்சிருக்காங்க அதுக்கப்புறம் இந்த படத்தில் சேர்ந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஆர்டிஸ்ட் விக்ரத் பிரதர் ஷபீர் பிரதர் இவங்களோடலாம் ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த படத்தில் பிஜு மேனன் சார் நடிக்கிறான்னு ஒன்று பயங்கர எக்ஸைட் ஆகிட்டேன் ஏன்னா எல்லார் மாதிரியும் நானும் ஐயப்பனம் கோஷியமுக்கு பயங்கரமான ஃபேன் அதுலேயும் அந்த செருப்பை கழட்டி விட்டுட்டு ஒரு ஷார்ட் போவார்ல அதெல்லாம் பார்த்து நம்ம பயங்கர பேஜாராக இருக்கோம் ஷூட்டுக்கு வருவார் அவர் ஷூட்டில் நடந்து வரும்பொழுது வந்து ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லுவார் நமக்கு பக் பக்குன்னு இருக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ஸு ஒரு ப்ரெசன்ஸ் பட் பேசுனா ஒரு ஒரு க்யூட்டான ஒரு பேபி அவ்வளோ நல்ல ஹார்ட் அவருக்கு இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ப்ரொடக்ஷன் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு இல்லை கொட்டுக்காலி ரிலீஸ் ஆச்சு அப்போ அவர் எங்கிட்ட வந்து சொன்னார் டக்குனு வந்து படம் ரிலீஸ் இல்லை அப்படின்னாரு ஆமாம் சார் கேரளாவில் என்ன ப்ரமோஷனாலும் என்ன கூப்பிடுங்க நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னாரு தேங்க்யூ ஸோ மச் சார் இவர் இவர் கிரேட் பர்சன் சார் உங்களோட ஒர்க் பண்ணது கற்றுக்கிட்டது வாய்ஸை எப்படி ஒரு சீனுக்கு யூஸ் பண்ணுங்கிறத நான் அவர் நடிக்கும்போது பார்த்துக்கிட்டே இருந்தேன் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்தில் நீங்கள் நடித்தது உங்கள் கூட நான் நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் அண்ட் இந்த படத்தில் ராஜேஷ்ன்னு சொல்லிவிட்டு எனக்கு இந்த கேரக்டருக்காக ஆக்டிங் ட்ரெயின் பண்ணி கொடுத்தார் ராஜேஷ் அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு யாராவது ஒருத்தர் அப்படி வேணும்னு சார் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாராவது ஒருத்தர் நம்மளை கைட் பண்ண நல்லா இருக்கும் சாரோட ஸ்கிரிப்ட் அவருடைய டேரக்ஷன் எல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சோம் இந்த படம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதில் ஒரு பங்கு ராஜேஷ் அவர்களுக்கும் இருக்கு தேங்க்யூ சோ மச் ராஜேஷ் எனக்கு கூடவே இருந்து அவ்வளோ பார்த்துட்டாரு டப்பிங் வரைக்கும் தேங்க்யூ இந்த படம் மதராசின்றது ஒரு ஒரு மேட்னஸ் ஒரு ஆக்ஷனாக இருக்கட்டும் லவ்வாக இருக்கட்டும் அது ஒரு மேட்னஸ் அது லவ் எவர் கிரீன் தியாகராஜ பாகவதர் காலத்தில் ஆரம்பித்து அனிருத் அவர்களுடைய காலம் வரைக்கும் லவ்வுங்கிறது வந்து எப்போவுமே எவர் கிரீனாக இருக்கிறது அந்த காலத்துலலாம் லவ் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா இந்த காலத்தில் இருந்து ஜென்சி பசங்கள் லவ்வே சரியில்லைப்பா அவனுங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது எல்லா காலத்துலேயும் லவ்வுங்கிறது பியோர் லவ் பண்ணுற பசங்களாகட்டும் லவ் பண்ணுற பொண்ணுங்களாகட்டும் உண்மையாக ஒரு பார்ட்னர் கிடச்சிட்டா அவங்களுக்காக என்ன எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படி அப்படி உண்மையாக ஒரு லவ் கிடச்சா அந்த மாலதீன்ற பொண்ணுக்காக ரகு என்ன எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவான் அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்காக அப்படின்றது தான் இதனுடைய ரொம்ப கோர் தாட் கதையை ஒன்றும் ரொம்ப சொல்ல இல்லை சார் ஸோ அதான் சொல்லிட்டேன் அப்புறம் என்னன்றீங்களா சார் ஓகே சார் அவ்வளோ தோடு நிறுத்திக்கிறேன் சார் நான் அதுக்கு ஒரு கேரக்டர் வேணும்போது சார் சொன்னாங்க ருக்மிணி இந்த ரோலை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க ஏன்னா அந்த லவ்ன்றது அந்த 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 ஹீரோயினையோ அந்த பொண்ணையோ நமக்கு ரொம்ப பிடிக்கணும் ஏன்னா ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் தான் ஹீரோவாக உணர்றதே ஒரு பொண்ணை அந்த பையனை திரும்பி பார்க்கும்போது தான் அந்த பொண்ணு அவனை லவ் பண்ணும்போது தான் அவன் தான் ஒரு ஹீரோன்னு நினச்சி இருப்பான் அதுவும் ஒரு பொண்ணு காலத்துக்கும் நான் உங்க கூடயே வரேன்னு கையை பிடிச்சிட்டான்னா அவன் சூப்பர் ஹீரோ தான் ஆகுது ஸோ அப்படி ஒரு கேரக்டர் ஒரு பொண்ணு இருக்கணும்னா அதுக்கு ருக்மினின்னு சொல்லும்போது நான் அந்த டைம் தான் சப்தசாகரதாஜ் செல்லோ பார்த்துருந்தேன் கரெக்டாக சொல்கிறேன்னா ஓகே அது ஒரு சைடையே பார்த்துருந்தேன் நான் அப்புறம் இவங்க அந்த கேரக்டருக்கு ரொம்ப நல்லா இருப்பாங்க இந்த படம் பார்க்குற எல்லாருக்கும் மாலதியை ரொம்ப பிடிக்கும் அவங்கள பார்த்தா இந்த பொண்ணுக்காக என்ன வேணால் செய்யலான்னு தோணும் அப்படிதான் அப்படியான ஒரு கேரக்டர் தான் ஸோ ருக்மிணி அவங்க ஷூட்டிங்கில் எப்படின்னா படிச்சுட்டே இருப்பாங்க புக்கு படிச்சுட்டே இருப்பாங்க நான் சும்மா ஏமாத்துறாங்க புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு நினச்சேன் அப்புறம் பார்த்தா எழுதுவாங்க ஒரு நாள் போய் கேட்டேன் என்னங்க எழுதுறீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷூட்டிங்கில் நடக்கிற தாட்லாம் நான் எழுதுறேன்னு சொன்னாங்க ஓ படிக்கிற பொண்ணுடோ அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் நீங்கள் காலேஜ்லலாம் பார்த்துருப்பீங்க ஒரு பொண்ணு எல்லா இடத்துலையும் படிக்கும் பஸ்ஸில் படிக்கும் பஸ் ஸ்டாப்பில் படிக்கும் எல்லா இடத்துலையும் படிச்சுக்கிட்டே இருக்கும் ஈ ட்ரிப்பிளி பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்க அவங்களாம் எப்போ பார்த்தாலும் படிச்சிக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி தான் அவங்க தான் ஆனால் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அந்த மாதிரி அவங்களும் அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க வெரி ஹாப்பிடு ஒர்க் யூ ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப நல்ல கேரக்டர் நீங்கன்றது ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஸோ வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் யூ அண்ட் அவங்க இப்போ நிறைய பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க எல்லாத்துக்கும் என்னுடைய விஷஸ் அவங்கள தொடர்ந்து அடுத்து நான் பேச போகிறது என்னுடைய உயிர் நண்பன் ராக் ஸ்டார் த மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சலர் அனிருத் ஆக்சுவலாக அனி சாரும் நானும் பண்ணுற எட்டாவது படம் அவர் சொன்ன மாதிரி நாங்கள் எட்டு படம் பண்ணியிருக்கோம் அது இல்லாமல் ஏகப்பட்ட ப்ரோமோ வீடியோ பண்ணியிருக்கோம் பட் இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு ஹீரோ மியூசிக் டைரக்டர் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் அப்படி இருந்ததே கிடையாது இது என்றைக்குமே அந்த அந்த ஃப்ரெண்டுன்றதுக்கும் ஒரு ஸ்டெப் மேலேன்னு நினைக்கிறேன் எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும் எதிர்நீச்சல் ஹிட் நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன் சார் பாட்டெல்லாம் பயங்கரமாக போட்டிங்க ஆல் காலேஜ் கேர்ள்ஸ் ஃபாரின் எல்லா பக்கமும் என்னை கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னு அவர் அவ்வளோ ஸ்வீட்டாக திரும்ப ஒரு பதில் சொன்னார் இல்லை சார் நீங்கள் தான் என் பாட்டை கொண்டு போய் பிஎன்சியில் சேர்த்துருக்கீங்கன்னு சொன்னார் எல்லாரும் கேட்பாங்க உங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷனோட சக்சஸ் என்ன ரீசன்னு இதுதான் ரீசன் நான் அவர் தான் காரணம்னு சொல்லுவேன் அவர் என்ன தான் காரணம்னு சொல்லுவார் பட் முழு காரணம் அந்த ஆள் மட்டும்தாங்க நமக்கு என்ன தெரியும் பாட்டை பற்றி அவராக பாட்டு போட்டு இதுதான் பாட்டு நண்பார் அவர் நடுவில் சொன்னார் நான் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனாலும் எஸ்கே கேக்க அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது இன்றைக்கி ஷாருக் கானில் ஆரம்பிச்சு எல்லாருக்கும் பாட்டு ஹிட்டு ஆயிரம் கோடிலாம் பார்த்துட்டார் இன்னும் ரெண்டாயிரம் இருக்குது மூவாயிரம் இருக்குது நாலாயிரம் இருக்குது பல ரெக்கார்டுகள் நம்ம பண்ண வேண்டியிருக்கு சார் நம்ம மீன்ஸ் நீங்கள் அதை நானும் சேர்ந்து ராணி இஸ் மை ஃப்ரெண்ட் அப்படின்னு ஸோ நீங்க உங்களோட மியூசிக் அது கொடுக்குற எனர்ஜி நாங்களாம் அடிக்கடி சொல்லுவோம் எல்லாருமே கேட்குறாங்க ஏன் அணி இன்னும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாருன்னு நாங்களும் கேட்டிருக்கோம் அணி சார் கல்யாணம் பண்ணுங்க சார் எங்களுக்கு மட்டும் எட்டு மணி ஆனால் வீட்டிலேருந்து ஃபோன் வரணும் எங்கே இருக்கீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு ஃபோன் வரணும் இவர் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பாரே ஜாலியா இன்னைக்கு ஒர்க் பண்ணுவோமா அப்படின்னு அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்போலாம் நான் கேட்பேன் ஏன் சார் கல்யாணம் பண்ண மாட்டேங்க விடுங்க சார் ஜாலியாக இருக்கேன்னு பட் அவர் ஜாலியாக இருந்தால் நமக்கு ஹிட்டு வருது நமக்கு ஹிட்டு வேணுமா அவர் கல்யாணம் நடக்கணுமா யோசிச்சு பார்த்தேன் நமக்கு ஹிட்டு தான் வேணும் அதனால நீங்க ஜாலியாகவே இருங்க சார் எங்களுக்கு வைப் பண்ண பாட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க சார் ஓகே சார் தேங்க்யூ சார் அணி அவ்வளோ ஸ்பெஷல் அணியோட எந்த அளவுக்கு க்ளோஸ்னா இப்போ நான் போய் கேட்டேன்னா எந்த படனாலும் உடனே ஓகே சொல்வார் நோ ப்ராப்ளம் சார் பண்ணிடலாம் சார்னு ஆனால் அவருக்கு நாங்கள் கொடுக்குற ரெஸ்பெக்ட் அவர் இன்றைக்கி வளர்ந்துருக்கு அந்த க்ரோத் அந்த ஸ்டேச்சர் அதுக்கு நான் கொடுக்குற ரெஸ்பெக்ட் நான் அப்படி போய் கேட்கவே மாட்டேன் நான் எப்போ கேட்டாலும் பண்ணுவார் பட் அவருக்கு அந்த ஸ்டேச்சரை கொடுத்து அப்ரோச்னா இவர் இவ்வளோ பெரிய மியூசிக் டேரக்டர் நம்ம போய் கேட்குறோன்னா அதுக்கேற்ற ப்ராஜெக்ட்டோட தான் போய் தான் எங்களுக்கு எப்போவுமே தோணும் அப்படி தான் சார் இருப்போம் பாசம் லவ் எல்லாமே எப்பவுமே இருக்கும் பட் அதை தாண்டி நான் இந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தாவணும் ஏன்னா நீங்கள் உலகம் ஃபுல்லாக ரீச் ஆகிங்க சார் இங்கே போய் பார்த்தாலும் இவர் ஒரு கான்சர்ட் நடத்தினா எனக்கு எத்தனை மெசேஜ் வருதுன்னு எனக்கு தான் தெரியும் கெட் மீ ஃபோர் டிக்கெட்ஸ் கெட் மீ டூ டிக்கெட்ஸ் அப்படின்னு டிக்கெட்லாம் அப்படி கிடைக்காத ராஜா நீ அங்கே போய் எதாவது கண்டுபிடிச்சி எடுத்துக்கோ அப்படின்னு அனி சார் இவர் பிக் பிக் இன்ஸ்பிரேஷன் எதுக்கு முக்கியமான சக்சஸ்க்கு மட்டும் இல்லை அந்த சக்ஸஸை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னு தெரிஞ்சிக்கிறதுக்கும் அண்ட் நீங்கள் சொன்ன அத்தனை வார்த்தைக்கும் அன்புக்கும் பாடல்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ சார் ஆல்வேஸ் லவ் யூ நான் எப்பவுமே மெசேஜில் அனுப்புகிறது தான் லவ் யூ சார் இந்த ப்ரோமான்ஸ் போயிட்டே தான் இருக்கும் எங்களுக்குள்ளே அது எப்பவுமே இருக்கும் அண்ணன் தம்பி அந்த மாதிரி ஃப்ரெண்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் லவ் யூ சார் அண்ட் மதராசிக்கு நீங்கள் கொடுத்துருக்க ட்ராக் சிலம்பல அப்புறம் இப்போ வழிகிறேன் இன்னொன்று தங்க ஒரு பாடல் விவேக் ப்ரோ எழுதியிருக்காரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங் அந்த சாங் நீங்கள் கேட்கறதுக்காக வெயிட் இருக்கோம் அண்ட் உங்களோட சிங்கர்ஸ் லிரிசிஸ்ட் சூப்பர் சூப்பு ப்ரோ சூப்பர் லிரிக்ஸ் அண்ட் ஆதேஷ் ப்ரோ தேங்க்யூ அண்ட் விவேக் ப்ரோ தேங்க்ஸ் நான் ஆனால் தேங்க்ஸ்லாம் சொல்ல மாட்டேன் நம்ம நண்பர்களை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் ரொம்ப அழகான வரிகளோட அண்ட் ஒர்க் பண்ண மியூசிஷியன்ஸ் அணியோட டீம் எல்லாருக்கும் தேங்க்ஸ் நம்ம மேட்னஸ் இந்த படத்தில் சொல்லும்போது லவ் அண்ட் ஆக்ஷன் இருக்குது ஆக்ஷன் இன்னொரு பக்கம் ஒரு பயங்கரம் மேடான ஒரு ஒர்க் இருக்குது ஸோ வில்லன் யார் பண்ணுறா அப்படின் போது சார் சொன்னாங்க வித்யுத் ஜாம்வால் அப்படின்னாங்க வித்யுத் ஜாமுவா அட்டேங்க அப்பா பயங்கரமாக இருப்பா பிள்ளையே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு அப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வந்தப்போ ஃபஸ்ட் டே சந்திக்க போகிறேன் நான் என்ன பண்ணேன் தூத்துக்குடியில் ஷூட் பண்ணும்போது காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சி திருச்செந்தூர் கோயில் போகிறதுக்காக கிளம்பிகிட்டு இருந்தேன் நான் வெளியே வந்தேன் வெளியே வந்தால் தூரத்தில் ஒரு உருவம் நல்ல ஹைட்டு கை வந்து கிரிக்கெட் பேட் மாதிரி இருக்குது ஆள் அப்படியே நட திரும்புனா அது ஜாமால் அது அவர் வந்து ஹாய் அப்படின்னு கை கொடுத்தாரு நம்ம வந்து வேஷ்டி சட்டை நெத்தியில் பட்டை போட்டுக்கிட்டு ஹாய் அப்படின்னு சொல்லி கையை கொடுத்தேன் நான் சிவா நிறையா சர் சிவா சிவா கிரேட் மேன் ஐ வெரி ஹாப்பி டு ஒர்க் வித்யூனாரு யூனாரு கையை அப்பவே இருக்கியா பிடிச்சாப்புல ஐயோ ஐயோ இவர் கூட தான் நம்ம ஃபைட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு ஹேகே சார் சி இந்த ஈவினிங் சொல்லிட்டு கோயிலுக்கு போய் நேராக முருகட்ட முருகா அந்த அந்த மட்டும் நீ பத்திரமா பார்த்துக்க ஒரு பஞ்சு மூஞ்சில் விழுந்தாலும் உனக்கு என்னை அடையாளம் தெரியாம போயிடும் இது ஓம் பொறுப்பு நீ பார்த்துக்கன்னு சொல்லி வந்தேன் அப்புறம் அந்த ஃபைட்டு வந்துச்சு கிளைமேக்ஸ் ஃபைட்டு அப்போ நம்ம மனசுக்குள்ளே நினைச்சிக்கிட்டதெல்லாம் தான் அடிக்கிறமோ இல்லையோ தடுக்கிறோம் இதுதான் நம்ம தாரக மந்திரம்னு சொல்லிட்டு அங்கே போனேன் ஆக்ஷன் பண்ணும்போது அந்த தடுக்கிறாப்புல தடுக்கும்போதே வலிக்குது நாங்கள் நின்று பண்ணிட்டு வெளியே வந்து இந்த உண்மையிலே அடிக்கிறான் இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஃபைட்டை பயங்கரமாக பண்ணியே நான் ஒரு ப்ரொஃபஷனல் அவர் பயங்கரமா கை மட்டும் கொடுக்காத நீ நசுக்கி விட்டுருவா இந்த வேலை வச்சுக்காது தான் பண்ணுவேன் பட் பயங்கரமா பண்ணி அவன் ஸ்கிரிப்டோட ரொம்ப பீக் மூமெண்ட் அது கிளைமேக்ஸ் பயங்கரமா இருக்கணும் அப்போ ஓகே நம்ம என்னமா பண்ணி ரிஹர்சல் பண்ணியாவது பண்ணிடலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணி இறங்கி ஃபைட் பண்ணிட்டேன் அப்புறம் அவரே அப்ரிஷியேட் பண்ணார் அப்போ மனசுக்குள்ள நினைச்சுட்டேன் எத்தனை கேப்டன் படம் எத்தனை அர்ஜுன் படம் சரத்குமார் படம் எல்லாம் பார்த்து நாங்க ஃபைட் அப்படின்னு சொல்லி அப்படி நின்னுட்டோம் ஒரு மாதிரி அவரோட சேர்ந்து படத்துல பார்க்கும்போது எக்ஸைட்டிங்கா இருக்கும் ஜாம்கு மச் ஏன்னா அந்த சிங்க் வரணும் ரெண்டு பேருக்கும் இல்லைனா கண்டிப்பாக ஒன்று ரெண்டு அடி உழும் அப்படியே உளுந்துச்சு ரெக்கவர் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆச்சு பதிலுக்கு அவருக்கும் ரெண்டு மூணு விழுந்துருக்கும் நம்மளும் அதை பண்ணியிருப்போம் இல்லையா அந்த மாதிரி தானே நம்ம ஸ்கூலில் கிள்ளினாலே சும்மா இருக்குது அதில் திருப்பி கிழறால் நம்ம எப்படி அப்படி விடுவோம் ஸோ அதெல்லாம் நடந்துச்சு பட் ஒரு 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 கிவன் டேக்கில் நல்லா வந்திருக்குன்னு நம்புறேன் சார் அப்ரிஷியேட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த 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 ஷூட்டிங் ஸ்பாட்டே ஒரு மாதிரி நமக்கு ஒரு ரொம்ப சரியலான எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் எனக்கு துப்பாக்கி படம் எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லி நான் அந்த டைமில் போட்ட ட்வீட் ஒன்று இருக்குது இன்றைக்கி தேதியில் கையில் துப்பாக்கி வச்சிருக்கவனோட துப்பாக்கி டிக்கெட் வச்சிருக்கவன் தான் ஆள் ஐ காட் எஃப்டிஎஃப் ஃபர்ஸ்ட் டிக்கெட் ஐசேன்னு சொல்லியிருக்கேன் அந்த அளவுக்கு எனக்கு அந்த படம் பிடிக்கும் அந்த படம் ட்ரெய்லர் வரும்போதே எனக்கு அவ்வளோ ஆர்வம் இப்போ ஷூட்டிங்கில் யோசிச்சு பாருங்கள் எனக்கு இந்த பக்கம் துப்பாக்கி டேரக்டர் இந்த பக்கம் துப்பாக்கி வில்லன் நடுவில் நம்ம அண்ட் இதுக்கு நடுவில் வந்து விஜய் சார் வந்து அவரோட ஒரு சீன் நமக்கு துப்பாக்கி கொடுக்குற மாதிரி இதை எதிர்பார்த்து அன்னைக்கு அந்த ட்வீட் நான் போடல சார் படத்தில் நடிப்பேன்னு நினச்சி நான் போடல இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி போடல இது கடவுளும் நீங்களும் கொடுத்தது இப்படி தான் நடக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அதுபடி போயிட்டுருக்கு ஸோ இது அத்தனைக்கும் உங்கள் எல்லாேருக்கும் நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் அண்ட் இவ்வளோ தூரம் அதை பேசிட்டதுனால அந்த ஒரு மேட்ரு இங்கே பேசிடலான்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா இவ்வளோ தூரம் அப்படியே நார்மலாக தான் இருந்துச்சு சரி அது வேணுமா வேணாமான்னு மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கு பட் துப்பாக்கி இதெல்லாம் பேசியாச்சு அதனால் நான் அதையும் பேசிடுறேன் இந்த விஜய் சாரோட இந்த சீன் நடித்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அழகாக இருக்கேன் இந்த சீனு சொல்லி நான் அதை பார்க்குற விதம் வந்து நல்லா பண்ணுற தம்பி நீ இதை இன்னும் நல்லா பண்ணுன்னு அவர் தட்டி கொடுக்குறதா தான் நான் பார்த்தேன் ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவர் வந்து அடுத்த தளபதியாக பார்க்குறாரு இவர் வந்து அந்த தளபதியாக பார்க்குறாரு இந்த தளபதியாக பார்க்குறாரு குட்டி தளபதி திடீர் தளபதி அப்படிலாம் சொல்கிறாங்க நான் சொல்லிக்கிறது ஒன்னே ஒன்று தான் நான் அப்படி நினைக்கிற ஆளாக இருந்தால் அவரும் என்கிட்ட துப்பாக்கி கொடுத்துருக்க மாட்டாரு நானும் வாங்கியிருக்க மாட்டேன் அண்ணன் தான் தம்பி தம்பி தான் இந்த நான் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் இந்த சொல்லி சொல்லி பார்த்தேன் அதை சிலர் விடுறதா இல்ல இப்போ என்ன சொல்றாங்கன்னா இவர் வந்து அவருடைய ரசிகர்களை பிடிக்கணும்னு நினைக்கிறார் அப்படிலாம் யார் ரசிகர்களையும் யாரும் பிடிச்சிட முடியாது ராஜா ரசிகர்ன்றது ஒரு பவர் ஒரு பவர் அது விஜய் சார் வந்து இன்னைக்கு நான் படம் லாஸ்ட் படம் நடிக்கிறேன் அடுத்து அரசியலுக்கு போறேன் போது பின்னாடியே அவரோட நின்று போறாங்க தலை அஜித் சார் மன்றத்தை கிடைச்சி ரொம்ப வருஷம் ஆச்சு நீங்கள் மன்றத்தை கழிச்சாலும் பரவாயில்ல நாங்கள் உங்கள் கூட தான் நிற்போம் நிற்கிறாங்க இந்த பக்கம் கமல் சார் அவர் மாதிரி பர்ஃபார்ம் பண்ண இந்தியாவிலே ஆள் கிடையாது அவர் வெற்றி தோல்வி இதெல்லாம் விட்டுட்டு உண்மையான கலைஞன் என்னோட கலைஞன் உலகநாயகன் கூட இன்னமும் நிற்கிறாங்க இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஐம்பது வருஷமாக சூப்பர் நிற்கும் போது அவங்களோட நிற்கிறாங்க இந்த மாதிரி தான் அடுத்திருக்க சூர்யா சார் விக்ரம் சார் சிம்பு சார் தனுஷ் சார் இவங்க எல்லாருக்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படி போய் அவங்க ரசிகர்களை நம்ம எடுத்துக்க முடியாது நம்ம ரசிகர்களை சம்பாதிக்கணும் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு நான் ஏதோ ஒரு பதிமூணு வருஷம் போராடி விழுந்து எந்திரிச்சு கஷ்டப்பட்டு நான் கொஞ்சம் பேரை சம்பாரிச்சிருக்கேன் இங்கே உங்களுக்கும் எனக்கும் இருக்க கனெக்ஷன் ஒன்னே தான் என்னுடைய ஃபேன்ஸ் ஆன என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற கனெக்ஷன் ஒன்னே ஒன்று தான் நான் நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அதே தான் நானும் நினைக்கிறேன் நீங்க நல்லா இருக்கணும் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் நீங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன் இவ்வளவுதான் நமக்குள்ள இருக்க பாண்டிங் இதுக்குள்ள ஆயிரம் விமர்சனம் வரும் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம் நல்ல விமர்சனங்கள் வந்தா நம்மளை திருத்திக்கிறதுக்கு எடுத்துப்போம் தேவையில்லாத ஏன்னா விமர்சனங்கள் பார்க்காத ஆளே கிடையாது சச்சின் டெண்டுல்கர் எல்லாருக்கும் பிடிச்சவர் தான் அவர் என்ன சொன்னாங்க நைன்டிஸ் வந்தாலே நர்வஸ் ஆகிடுவார் அவர் அவுட் ஆயிடுவார் டே நூறு நூறு அடித்தவனாடா தொண்ணூறு வந்தா நர்வஸ் ஆகிறான் என்னடா பேசுறீங்கன்றது இருக்கும் இந்த பக்கம் இப்போ வந்தா ஒரு ஐபிஎல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்போது தோனி அவரை பத்தி அவர் எதுக்குங்க எதுக்கு என்னங்க எதுனா அஞ்சு அஞ்சு ஐபிஎல் கப்பு சென்னை சூப்பர் கிங்ஸ் அடிச்சிருக்கு இதை போய் நீங்க இவர் எப்படி இவர் இருக்கலாமா போலாமான்னு ஸோ அப்ப ஏற்பட்ட சாதனை பண்ண அவருக்கே விமர்சனங்கள் வருதுன்னா நம்ம இப்பதான் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கோம் நம்ம மேலே விமர்சனங்கள் வரும் அதுல நல்லதை எடுத்துப்போம் என்ன நம்ம மேல புதுசு புதுசா விமர்சனம் வருது நான் ஏதாவது ஒரு படம் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு பாராட்டணும் இதோ இவரு பாராட்டுறாருப்பா இந்த படத்தை அப்படின்ற அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும் நல்லது பண்றதுக்கு நாங்கள் ஏன்டா யோசிக்கணும் இதை இப்படியே நாங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோன்றதா நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம் அதனால இதுக்குள்ள உண்மையிலே நம்ம இந்த தவிர திருத்திக்கிட்டா நல்லா வரலான்ற விமர்சனங்கள் இருக்கும் அதை நம்ம கரெக்டாக கிராப் பண்ணிக்கணும் சோசியல் மீடியாவில் எதையாவது சொல்லுவாங்க முகம் தெரியாத ஆட்கள் நம்மளை ஏதாவது நம்ம கான்ஃபிடன்ஸ் உடைக்க நினைக்கிறாங்கன்னா அதுக்கு நீங்க முதல்ல இதாகிடாதீங்க ஏன்னா நம்மளுடைய இலக்கு இங்கே யாரையும் போட்டியா நினைக்கிறது இல்ல யாரையும் ஜெயிக்கிறது இல்ல அன்பை சம்பாதிக்கிறது நான் உங்களை சம்பாரிச்ச மாதிரி நீங்க என்ன சம்பாரிச்ச மாதிரி இதுதான் நம்மளுடைய மெயின் மோட்டிவா இருக்கணும் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிடுறேன் அமரன் படம் வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆச்சு அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு அம்மா வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்போ நான் வந்து என்ன ரொம்ப நேரமாக இருக்காங்களே வாங்கமான்னு சொன்னேன் அவங்க உள்ளே வந்தோன்ன கண்லாம் கலங்கிட்டு நேற்று நைட் அமரன் படம் டிவியில் பார்த்தோம் அந்த கிளைமேக்ஸ் பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆச்சு தான் தெரியும் ஆனால் இருந்தாலும் உங்களை அப்படி பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆச்சு ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கிட்டுமான்னு சொல்லி தொட்டு பார்த்தாங்க எனக்கு எமோஷனல் ஆகிடுச்சு அப்போ சொன்னாங்க நாங்கள் ஒரு ஓல்டேஜ் ஹோமில் இருக்கோம் அங்கே நிறைய பெரியவங்க வயசானவங்கலாம் இருக்காங்க நேற்று படம் பார்த்ததுக்கப்புறம் அவங்கள நிறைய பேர் சாப்பிடல ஒரு மாதிரி டிசப்பாயின்ட் ஆகி தூங்கிட்டாங்க ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க அவங்ககிட்ட நீங்கள் ஃபோனில் பேச முடியுமா நான் வீடியோ கால் போடுங்கன்னு வீடியோ கால்ல நிறைய பேர் பேசினாங்க அவங்களெல்லாம் அப்பா நீ நல்லா நல்லாயிருக்கியப்போ அவங்க குடும்பம்லாம் நல்லா நீ இது படம் பார்த்தோம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு பேர் டக்குன்னு இன்னுமே இந்த மாதிரி கிளைமேக்ஸ்லாம் வச்சு நீ நடிக்க கூடாது சரியா அப்படின்னு சொல்லி அதை அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் எப்பவுமே எல்லோரும் சொல்கிறாங்க நான் நான் நம்ம வீட்டு பிள்ளைன்றது வெறும் டைட்டில் மட்டும் இல்லை அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்கன்றத அந்த செகண்ட் உணர்ந்தேன் நான் உழைக்கிறதுக்கு மேலே ஒரு அன்பை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அந்த அன்புக்கு மேலே நான் உழைக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கேன் இது மட்டுந்தான் என் மைண்டில் இருக்குது இன்னும் கடுமையாக உழைச்சிட்டே இருப்பேன் நீங்களும் அதே மாதிரி இருங்க இன்னைக்கு ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க என்னுடைய தம்பிகள் எல்லாம் வந்திருக்கீங்க தங்கச்சி தம்பிகள் எல்லாம் திரும்ப பத்திரமா வீட்டுக்கு போங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க ஏன்னா லைஃப்பில் சக்சஸ்ங்கிறது இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் அது வர்றது அது இல்லவே இல்லை அது நம்ம எவ்வளோ அன்பை சம்பாதிக்கிறோன்றது ஒரு பக்கம் இன்னொன்று நம்ம தோற்றுவோமோன்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்குல்ல அந்த பயம் எப்போ இவன் ஜெயிச்சிருவானோன்னு மற்றவனுக்கு மாறுதோ அதுதான் உண்மையான சக்ஸஸ் இதை மைண்டில் வச்சுக்கோங்க நம்ம ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டியது இருக்குது சேர்ந்து நிறைய நல்ல விஷயங்களையும் செய்வோம் நம்மளால் முடிஞ்சதை அண்ட் அண்ணன் நீங்கள் ஆக்ஷன் படம் பண்ணுங்கண்ணே ஆக்ஷன் படம் பண்ணுங்கண்ணே கேட்டுகிட்டே இருந்தீங்க முருதா சார் டேரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் இப்படி ஒரு ஸ்ட்ராங் டீமோட ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னர் செப்டம்பர் ஃபிஃப்த் வருது மதராசி தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்கள் இன்றைக்கி பத்திரமா ஊருக்கு போங்க எல்லாரும் சாப்பிட்டு போங்க நாளைக்கு போயிட்டு ஆனந்தண்ணிட்டே மோகன் என்னட்டையும் நீங்கள் தகவல் சொல்லணும் நான் காத்திருப்பேன் காலையில் நீங்கள் சொல்லுவீங்கன்னு வேற யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க அண்ட் தேங்க்யூ லவ் அபிள் ஃப்ரெண்ட்ஸ் என் பிரதர் அண்ட் சிஸ்டர் ரெண்டு பேருக்கும் தேங்க்யூ ஃபார் ஆல் த லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் இந்த ஈவெண்ட்டை சிறப்பாக நடத்தின மொத்த டீமுக்கும் அண்ட் மேனேஜர்ஸ் மொத்த எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ செப்டம்பர் ஃபிஃப்த் மூணு நாளும் ஹாலிடேஸ் தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்க இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன் லவ் யூனா எஸ்கே நீங்க திரும்பி லவ் யூ சொல்றதுக்கு தான் நம்ம வந்து ஆடியன்ஸாக மாற்றிட்டீங்க எங்களுயோ அப்படி ஒரு அமேசிங்கான விஷயங்கள் தேங்க்யூ கே சார்